மணமணக்க கொஞ்சமாக ரசத்துக்கு அரைக்கும் போது பச்சை மிளகு கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. நீங்கள் ரசத்தை இறக்கும்போது ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி பாத்திரத்தில் போட்டு ரசத்தை ஊற்றிட்டு ரசத்தை மூடி வைங்க. நல்லா வாசமாக கம கமன்னு இருக்கும். புளியை வந்து கரைச்சி ஊற்றாமல் கொஞ்சமாக புளி எடுத்து ரசத்துக்குள்ளே இறக்கிட்டு புளியை ரசத்துக்குள்ளே போட்டு மூடி வச்சிருங்க. ருசி அருமையாக இருக்கும். தக்காளியை வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றியே ரசத்துக்கு பயன்படுத்தலாம். அடுத்து சாம்பாரில் சாம்பார் வெங்காயம் போட்டு சாம்பார் வைங்க. சாம்பாரில் கொஞ்சமாக ஒரு பட்டாணி அளவுக்கு வெல்லம் சேர்ப்பது ருசியை அதிகப்படுத்தும். ஹோட்டல் சாம்பார் மாதிரி டேஸ்ட் இருக்கும். அது மட்டும் இல்லை, பருப்பு வேகும்போது சீரகத்தை போட்டு பச்சை மிளகாய் 2 போட்டு சாம்பார் வெங்காயம் தக்காளி போட்டு வேக வச்சு நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள், ருசி அருமையாக இருக்கும். சாம்பாருக்கு மிளகு, சீரகம், தனியா, வெந்தயம் இவற்றையெல்லாம் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. சாம்பார் கொதிக்கும் போது ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூனோ சாம்பாரோட அளவுக்கு ஏற்ற மாதிரி பொடியை சாம்பாரில் சேர்த்து கொதிக்க வச்சு ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை தூவி சாம்பார் வச்சு பாருங்கள், ருசியும் மணமும் அருமையாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போவது பூரி. பூரிக்கு மாவு இறுக்கமாக பிணையணும். லூஸாக இருந்தால் எண்ணெய் வந்து சிக்கு வரும். பூரி மாவில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து பூரி மாவு பிசைஞ்சதும் எண்ணெய் மேலே பூரி மாவு மேலே ஊற்றி உணராத அளவுக்கு நீங்கள் ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடுங்க. பூரிக்கு மாவு லூஸாக பிணைஞ்சிங்கன்னா தண்ணி 2 ஸ்பூனு ரீஃபன் ஆயில் விட்டு மாவு பிசைஞ்சதும் ரீஃபன் ஆயில் விட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வச்சிடுங்க. நல்லா 1 மணி நேரம் இல்லை ஆஃப் அன் ஹவராவது வச்சு நீங்கள் மாவை நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி பிணைஞ்சி சுட்டிங்கன்னா பஃபியாக பூரி வரும். எல்லாம் பூரி பஃபியாக கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கணும்னா அவங்க ஒரு ஸ்பூன் வந்து ரவையை கோதுமை மாவில் கலந்து செய்வாங்க. அதனால் ஹோட்டலில் பூரி சுட்டால் பஃபியாகவே இருக்கும் கொஞ்ச நேரத்துக்கு. சப்பாத்தி மாவு பிசைகிறீங்களா? வெது வெதுப்பான தண்ணியில் சப்பாத்தி மாவில் தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் சுகர் சேர்த்து மாவை நல்லா கலந்துட்டு வெது வெதுப்பான தண்ணியில் கொஞ்சம் நல்லா லூஸ் விட்டு, ரொம்ப லூஸாக இல்லாமல் கொஞ்சம் லூஸ் விட்டு வெது வெதுப்பான தண்ணியில் பிணைஞ்சி பாருங்கள். வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் மாவு பிசையும் போதே மாவு நல்லா சாஃப்டாக லூஸாக இருக்கும். மேலே எண்ணெய் ரீஃபன் ஆயில் ஒரு ஸ்பூன் விட்டு அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் 1 ஹவர் கழித்து நீங்கள் சப்பாத்தி சுட்டு பாருங்கள், மிருதுவாக இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு கூட நீங்கள் சப்பாத்தி மாவில் மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து பிசைஞ்சு அந்த மாவில் சப்பாத்தி செஞ்சாலும் சப்பாத்தி 2 நாள் வரைக்குமே நல்லா சாஃப்டாக மிருதுவாக இருக்கும்.
மசால் வடைக்கு அரைக்கும் போது 1 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். அதில் வந்து இந்த மசால் வடை கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா தான் நம்ம சாப்பிடும்போது ருசி அதிகமாக இருக்கும். வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா போடுற மாதிரி அதில் கரம் மசாலா அரை ஸ்பூன் போடுங்க. அதே மாதிரி சோம்பு பவுட்ரு பண்ணி அதையும் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் இல்லைன்னா தனி மிளகாய் தூள் சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு வடை போட்டிங்கன்னா சூப்பராக அருமையாக மார்வாடி ஸ்டைலில் இந்த வடை இருக்கும். மசால் வடையை நைஸாக அரைச்சிங்கன்னா மசால் வடையில் ருசி இருக்காது. அதே மாதிரி மசால் வடையில் கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா ருசி அதிகமாக இருக்கும். மசால் வடைக்கு கொஞ்சம் நைஸாக அரைச்சிங்கன்னா டேஸ்ட் இருக்காது. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட மசால் வடை வந்து எண்ணெய் இழுக்கும். நல்லா தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு மசால் வடை சுட்டோம்னா எண்ணெயே இழுக்காது. இட்லி சுட போகிறீங்களா? இட்லிக்கு நீங்கள் அவல் சேர்த்து நீங்கள் இட்லி சுடும்போது இட்லி வந்து மிருதுத்தன்மையாக நல்லா இருக்கும். நீங்கள் போடுற அளவில் அரை கப்பு அரிசியை குறைச்சிட்டு அரை கப்புக்கு அவல் சேர்த்துக்கோங்க. இட்லி வந்து நல்லா சாஃப்டாக பஃபியாக இருக்கும். இட்லி உணராமல் இருக்கணும் அப்படின்னீங்கன்னா இட்லி காலையில் சுட்டுட்டு நம்ம மீந்து போன இட்லி இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் இட்லி தட்டில் மறுபடியும் வச்சு வேக வச்சிங்கன்னா ஒரு 5 நிமிடம் சூடு பண்ணிங்கனாவே போதும். நல்லா இட்லி பழையபடி புதுசாக சுட்டது மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். சிலவங்க இட்லியை வந்து லேசாக தண்ணியில் முக்கி எடுத்து இட்லி தட்டில் வச்சு வேக வைக்கிற பழக்கமும் உண்டு. அந்த மாதிரி வேக வச்சாலும் இட்லி சாஃப்டாக தான் இருக்கும். தண்ணியில் முக்காமல் நீங்கள் வேக வச்சாலும் இட்லி சாஃப்டாக தான் இருக்கும். மீந்து போன இட்லியை வந்து நீங்கள் உப்புமா செஞ்சியும் சாப்பிடலாம். சுண்டல் பயறு வகை செஞ்சீங்கன்னா சோம்பு வந்து அப்படியே வறுக்காமல் அரைச்சி வச்சுக்கோங்க. அதே மாதிரி மாங்காய் பவுட்ரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இருக்கும், அதையுமே எப்போவுமே வீட்டில் வச்சுக்கோங்க. பயறு வகை தாளிக்கும் போது நீங்கள் அந்த சோம்பு பவுட்ரும் கொத்தமல்லி கொஞ்சம் தூவி மாங்காய் பொடி இருக்கு இல்லைங்களா, அந்த பவுட்ருன்னு நீங்கள் சேர்த்து பயறு தாளித்தம் செஞ்சிங்கன்னா ருசி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் துருவி போடும்போது 2 பல் பூண்டு, 2 சாம்பார் வெங்காயம் சேர்த்து தேங்காவோடு சேர்த்து மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றி நீங்கள் சேர்த்திங்கன்னா அந்த பயறு வந்து வாசம் அருமையாக இருக்கும். பணியாரம் செய்ய போகிறீங்களா? பணியாரம் செய்யும் பொழுது நீங்கள் மாவு தனியாக பணியாரத்துக்கு அரைக்கணுன்னா 1.5 டம்ளர் புழுங்கலரிசி, அரை டம்ளர் பச்சரிசி, ஒரு கைப்பிடி உளுந்து, அவ்வளோதான். ஊற வச்சு அரைச்சிட்டு ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் கழித்து நீங்கள் பணியாரம் செய்யலாம். பணியாரம் செய்யும்போது அதில் பட்டாணி, கேரட்டு, பயறு வகைகள் இதெல்லாம் கூட நீங்கள் வந்து கொஞ்சம் போல் வந்து மாவில் கலந்து ஊற்றுங்க. சத்தாகவும் இருக்கும், குழந்தைகள் விரும்பியும் சாப்பிடுவாங்க. பணியாரம் வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2 ஸ்பூன் வந்து நம்ம பச்சரிசி மாவு கலந்து அரைக்காமல் இட்லி மாவில் நீங்கள் பணியாரம் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் பணியாரம் ஊற்றுங்க. பணியாரம் வந்து மொறு மொறுன்னு இருக்கும். எண்ணெய்க்குள்ளே போடுறத விட பணியார சட்டியில் பணியாரம் ஊற்றுறது எண்ணெயை கட்டுப்படுத்தும். அடுத்து வந்து வத்த குழம்பு. வத்த குழம்பாகட்டும் கார குழம்பாகட்டும் அதற்குன்ட்டு ஒரு தனி ஸ்பெஷல் பொடி நான் எப்போவுமே வச்சுருப்பேங்க. நல்ல மணமாக வாசமாக இருக்கும். மிளகு 2 ஸ்பூன், சீரகம் 2 ஸ்பூன், தனியா 4 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன் எல்லாத்தையும் பட்டு போல் அரைச்சி வச்சுக்கோங்க. சாம்பாருக்கு கூட இந்த பொடியை நான் வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் எப்போவுமே வத்த குழம்பு வைக்கும்போது நல்ல வெந்தயத்தை தாளித்தம் செய்யுங்க. அரை ஸ்பூன் 1 ஸ்பூன் வெந்தயம் எடுத்தால் கூட காரக்குழம்பு வத்த குழம்புக்கு நீங்கள் தாளித்தம் செய்யுங்க. உடலுக்கு ஆரோக்கியம் தருவது மட்டும் இல்லை, ருசியை அதிகப்படுத்தும். நான் சொன்ன பொருள் அந்த மிளகு, தனியா, சீரகம், வெந்தயம் நல்லா வறுத்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வத்த குழம்பு வைக்கும்போது அந்த பொடியை கொஞ்சம் அரை ஸ்பூனும் 1 ஸ்பூனும் குழம்போட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன். கிராமத்து ஸ்டைலில் வந்து நம்ம வத்த குழம்பு ருசியும் மணமும் அருமையாக இருக்கும். உருளைக்கிழங்கு மசால், கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசாலில் என்ன ஒரு பொருள் முக்கியமாக சேர்க்குறாங்கன்னா சோம்பு பவுட்ரு. பச்சையாக சோம்பை மிக்சியில் தண்ணி இல்லாமல் அரைச்சி வச்சுக்கிறாங்க. அந்த இறக்குற ஸ்டேஜில் அந்த சோம்பு பவுடரை தூவி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை தூவி அவங்க அதை வந்து கொஞ்சம் பெரட்டி எடுத்து வைக்கிறதுனால தான் அந்த உருளைக்கிழங்கு மணமாக ஒரு வித ருசியும் மணமும் தருது. அதனால் நீங்கள் எப்போவுமே உருளைக்கிழங்கு செய்யும் பொழுது சோம்பு வந்து கண்டிப்பாக போடாமல் இருக்காதீங்க. அதே மாதிரி வாய்வு சம்பந்தமாக செய்யும் பொருட்களில் பெருங்காயம் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கோங்க. வாய்வை வந்து உங்களை வாய்வை வந்து முறியடிச்சிடும். இப்போ சாம்பார் வைக்கிறதா இருந்தாலும் சரி, கிழங்கு வகைகள் சமைக்கிறதா இருந்தாலும் சரி, பெருங்காயம் கூடுதலாக சிட்டிகை, ஒரு சிட்டிகை அளவுன்றதை 3 சிட்டிகை அளவு கூட நீங்கள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாதம் மீந்துருத்துனா கவலையே வேண்டாங்க. திடீர் புளியோதரை சாதம் செய்யலாம், முட்டை சாதம் செய்யலாம், துவையல் இருந்தால் துவையல் சாதம் செய்யலாம். எந்த சாதம் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் தாளிப்பு ரொம்ப முக்கியம். எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்த பருப்பு, கருவேப்பிலை, கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டு நீங்கள் தாளித்தம் செஞ்சுருங்க. கொஞ்சம் வேர்க்கடலை இருந்தால் வேர்க்கடலை போட்டு தாளித்தம் செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி சாதத்தை நீங்கள் உடனே ரெடி பண்ணிடலாம்.
புளி சாதம் திடீர் புளியோதரைக்கு நீங்கள் கடுகு, உளுந்த பருப்பு, கடலப்பருப்பு, வேர்க்கடலை போட்டுட்டு புளி கொஞ்சமாக ஊற்றி மஞ்சத்தூள், பெருங்காயம் போட்டு உப்பு சேர்த்து கொதிக்க வச்சு உடனே நம்ம சாதத்தில் கலந்துடலாங்க. சாதமும் வீணாகாது. மொதல் நாள் மீறுற சாதத்தை நைட்டு வந்து இந்த மாதிரி புளியும் உப்பும் மஞ்சத்தூள் போட்டு பிசைஞ்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு மறுநாள் தாளித்தம் செஞ்சு நீங்கள் வந்து சுட சுட சாப்பிடலாம். ருசி அருமையாக இருக்கும். ஊறின புளி சாதம் தாளித்தம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், விடவே மாட்டீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாம்பார். சாம்பார் வேக வைக்கும்போது முக்கியமாக ஒரு பொருள் நீங்கள் சேர்த்திங்கன்னா சாம்பார் கம கமன்னு மணமாக இருக்கும். சீரகம் தாங்க. பருப்பு வேக வைக்கும்போது சீரகம், ரச சீரகம் இருக்கு இல்லைங்க, சிறு சீரகம், அது நல்ல ஒரு 3/4 ஸ்பூன் சீரகம் போட்டு நீங்கள் வந்து 2 பச்சை மிளகா போட்டு நீங்கள் வேக வச்சு எப்பவும் போடுற பருப்புக்குரிய பொருளை போட்டு பெருங்காயம் கொஞ்சம் கூடுதலாக ஒரு பிஞ்சுன்றது 3 பிஞ்ச் அளவாக அரை ஸ்பூன் பெருங்காயம் கூட நீங்கள் போட்டுட்டு வேக வச்சு நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். அதோடு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை போட்டு வேக வச்சு சாம்பார் வச்சிங்கன்னா ருசியும் அருமையாக இருக்கும். திருக்கோவிலூர் பக்கத்தில் பச்சை வேர்க்கடலை சாம்பார் வந்து ஃபேமஸ்ங்க. நாங்கள் கூட நினைப்போம் பச்சை வேர்க்கடலையில் புளிக்குழம்பு கூட வைக்கலாங்களாம். நான் வச்சதில்லை, ஆனால் சாம்பாருக்கு ட்ரை பண்ண ரொம்ப நல்லா மணமாக இருந்தது. சாம்பாரில் வந்து தயிர் மொதல் நாள் தயிர் மறுநாள் புளிக்காமல் இருக்கணும்னா மேலே ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. மறுநாள் அந்த தண்ணியை மட்டும் நீக்கிட்டு நீங்கள் தயிர் பயன்படுத்துனீங்கன்னா தயிரில் இருக்கிற புளிப்பெல்லாம் அந்த தண்ணி எடுத்துரும். தயிர் வந்து புளிக்காது. அதே மாதிரி தயிருக்கு நீங்கள் உரம் ஊற்றும் போது மழை காலத்தில் 4 ஸ்பூன் வந்து நீங்கள் உரம் ஊற்றினா தான் அது உறையும். அதே வெயில் காலத்தில் நீங்கள் அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் ஊற்றினா கூட தயிர் வந்து ஈஸியாக உறைஞ்சிருங்க. தயிர் வந்து அதிகமாக இருந்ததை வீணாக்காமல் தயிரை வந்து தயிர் குழம்பு, மோர் குழம்பு வச்சு நீங்கள் வந்து தயிரை வீணாக்காமல் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை, மோர் குழம்புக்கு வந்து தயிர் கெட்டியாக இருந்தால் மோர் குழம்பு ருசி அருமையாக இருக்கும். மோர் குழம்புல வைக்கும்போது நீங்கள் வெந்தய பொடி மோர் குழம்புல சேர்த்து வச்சிங்கன்னா அது ஒரு சுவையை கொடுக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.